தேனி மாவட்ட ஆண்டிப்பட்டி செய்திகள். திமுக பொதுக்கூட்டம் திமுக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பேச்சு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலை சந்திப்பில் தமிழ்நாடு தலைகுனியாது, stalin தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிறைவுரையாற்றிய திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பேசினார். உங்களுக்கு கிடைக்கின்ற மகளிர் உரிமைத் தொகையை தடுப்பதற்காக தந்திரமாக சூழ்ச்சி வகுத்த போது அதை முறியடித்து இன்று காலை 5000 ரூபாய் என அறிவித்த முதல்வர் அடுத்து கலந்து கொள்கிற சட்டப்பேரவை கூட்டத்தில் பல அறிவிப்புகளை வெளியிட உள்ளார்கள். ஒன்றிய அரசை எதிர்த்து போராட நாங்கள் அழைக்கவில்லை. நாங்கள் போராடுகிறோம், நீங்கள் ஆதரவு கொடுங்கள், துணை நில்லுங்கள். 1,30,00,000 குடும்ப பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கினோம். அதில் அதிமுகவினர் பாஜகவினர் இருக்க மாட்டார்களா? இருக்கட்டும், தமிழ்நாட்டு பெண்கள் தான். அவர்கள் அனைவருக்குமான ஆட்சிதான் இது, உங்களுக்கான ஆட்சி. இதுதான் ஒரு தலைவனுக்குரிய குணம். வாக்களித்தவர்களை வாழ்த்துவது, வாக்களிக்காதவர்களை வாக்களிக்காத பகுதியை புறக்கணிப்பது என்பது இல்லை. நல்ல தலைவர்களுக்கு எல்லோரும் ஒன்றுதான். இதைத்தான் அறிஞர் அண்ணா சொல்லிவிட்டு போனார். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பூகோளத்தில் எல்லோருக்குமான கட்சியாக இருக்கும். இதைத்தான் தளபதி stalin சொல்கிறார், எல்லோருக்கும் எல்லாம் என்று. திமுக பொதுக்கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி செய்தியாளர் கண்ணன், Tamilnadu Today.
இணைந்திடுங்கள். உலகத்தரம் வாய்ந்த 3D காணொளிகளை காண சப்ஸ்கிரைப் ஐமர்சிவ் யூடியூப் சேனல்.